Welcome Bangalore to Salem. இன்றைக்கி முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் சேர்த்தா ஒரு வடை செஞ்சுருக்காங்க. ஹெல்த்தியான வடை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you for subscriber. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சிறிதளவு இருந்தாவே போதுங்க, நிறைய தேவையில்லை. இது வாழைப்பூ, இதை வந்து நான் வாஷ் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதெல்லாமே பிரித்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். கடலை பருப்பும் பட்டாணி பருப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேங்க. 2 ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நான் முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். அதோட இஞ்சி பூண்டு சோம்பு அதுவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு சோம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வடைக்கு நம்ம எப்போ ஆஸ் யூஷுவல் போடுற அது மாதிரி தான். இப்போது கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். வடை நம்ம எப்போவுமே செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதில் மோரில் கூட நம்ம ஊற வைக்கலாங்க. நம்ம நான் தண்ணியிலே ஊற வச்சுட்டேன், ஒன்றும் ஆகலை. இப்போ நான் இதை நல்லா க்ளீன் பண்ணி இப்போ மிக்சி ஜாரில் இதை சேர்த்திக்க போகிறேங்க. பருப்பு அரைச்ச மிக்சி ஜார்லேயே நான் இது அரைச்சிக்கிறேன். இதுவும் வந்து நைஸாக அரைச்சாவே போதுங்க. நம்ம பொடி பண்ணி கட் பண்ணிவிட்டு கூட போடலாம். நான் அப்படியே முழுசாகவே போட்டு அரைக்க போகிறேன். பிறகு நாம் முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்து பிசைய வேண்டியது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். நைஸாக தான் அரைச்சிருக்கு. கொஞ்சம் மேலோட்டமாக அந்த அங்கங்கே கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ முருங்கைக்கீரை பாருங்கள், கட் பண்ணி போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை நான் அப்படியே போடலை, அதையே அப்படியே ஒரு கொத்தாக கையில் பிடிச்சி நான் கட் பண்ணியிருக்கேன். சிசரில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையை முழுசு முழுசாக போட வேண்டாம். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு நம்ம எல்லாம் பிசைஞ்ச பிறகு கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ போட்டிருக்கேன். நான் வந்து காரத்துக்கு வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகாவே போட்டால் நல்லா தாங்க இருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போடலைங்க. இப்போ கீரை போட்டதுனால அதெல்லாம் நான் ஆட் பண்ணல. இதே போதும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் ஒன்றா ஈவனாக பண்ணிக்கலாம். ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பப்பை முருங்கைக்கீரையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். முருங்கைக்கீரையில் எத்தனை வகை சத்து இருக்குதுன்னு, என்னென்ன வியாதி குணமடையுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் நாம் இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஹெல்த்து நல்லபடியாக இருக்கும். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதில் நான் சேர்த்த போகிறேன். நம்ம நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், காஞ்சிச்சான்னு சொல்லிவிட்டு அதை எடுத்துடுறேன். இப்போ நம்ம வடையை வந்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி வடை ஷேப் வருங்க. நடுவில் கொஞ்சம் உப்பலாக இருக்கும். அந்த மாதிரி தான் வடை செய்வாங்க கடையில். அது உள்ளங்கையில் வச்சு நம்ம தட்டி போடணும். அப்போ தான் பாருங்கள் வடை இந்த மாதிரி வரும். சப்பை சப்பையாக நம்ம தட்டக்கூடாது. இப்போது சரிங்க, நல்லா வேக வைக்கணும். சிம்மில் வெந்துட்டுருக்கு, மீடியம் சிம்மில் வெந்துட்டுருக்கு. அப்போ தான் உள்ளே இருக்கிற வாழைப்பூவும் கீரையும் வேகும். இப்போ கடைசியாக எடுக்கும்போது கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்தி கூட அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அப்போ மேலே மொறுமொறுன்னு வந்துடும். இப்போ வடை சுட்டாச்சு, வாங்க சாப்பிட்லாம். எல்லாருமே வாழைப்பூவில் மட்டுமே வடை சுட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கீரையும் போட்டு சுட்டிருந்தா சொல்லுங்கள் கமெண்டில். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.